இன்றைய தேசிய செய்திகள். புதிய கல்விக் கொள்கை அமல். நாடு முழுவதும் புதிய கல்விக் கொள்கை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. மாணவர்களுக்கு புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகம். செய்திகள் வழங்கியது thehindu. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இன்று டெல்லியில் நடைபெறுகிறது. பல்வேறு மாநிலங்களுக்கான வரி நிலுவை குறித்து விவாதம். செய்திகள் வழங்கியது ndtv. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. பெட்ரோல் மற்றும் டீசல் விலை இன்று நள்ளிரவு முதல் லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்கிறது. செய்திகள் வழங்கியது dinamalar. நாடாளுமன்ற கூட்டத்தொடர். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஜூலை மாதம் 3வது வாரம் தொடங்க வாய்ப்பு. புதிய சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. செய்திகள் வழங்கியது vikatan. ரயில் விபத்து. மேற்கு வங்கத்தில் ரயில் விபத்து. 15 பேர் காயம். மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. செய்திகள் வழங்கியது ndtv. வானிலை அறிக்கை. அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் கேரளாவில் கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. செய்திகள் வழங்கியது dinamalar. தங்கம் விலை குறைவு. இன்று தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து 48,500 ரூபாய்க்கு விற்பனை. செய்திகள் வழங்கியது vikatan. பங்குச்சந்தை ஏற்றம். இந்திய பங்குச்சந்தை இன்று ஏற்றத்துடன் தொடங்கியது. சென்செக்ஸ் 200 புள்ளிகள் உயர்வு. செய்திகள் வழங்கியது thehindu. நீட் தேர்வு ரத்து. நீட் தேர்வு முறைகேடுகள் காரணமாக தேர்வு ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவிப்பு. செய்திகள் வழங்கியது ndtv. விவசாய கடன் தள்ளுபடி. விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வதாக தமிழக அரசு அறிவிப்பு. 12,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. செய்திகள் வழங்கியது dinamalar. புதிய வேலைவாய்ப்பு. தமிழகத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். 50,000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்க திட்டம். செய்திகள் வழங்கியது vikatan. அதிவேக ரயில் திட்டம். சென்னை டெல்லி இடையே அதிவேக ரயில் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. விரைவில் பணிகள் ஆரம்பம். செய்திகள் வழங்கியது thehindu. Kaveri நீர் பிரச்சினை. காவிரி நீர் பிரச்சினை குறித்து கர்நாடக மற்றும் தமிழக முதல்வர்கள் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். செய்திகள் வழங்கியது ndtv. Dengue காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை. தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவுவதை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. செய்திகள் வழங்கியது dinamalar. விண்வெளி ஆய்வு. இஸ்ரோ சார்பில் புதிய விண்வெளி ஆய்வு திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. செய்திகள் வழங்கியது vikatan. இதுபோல தினசரி செய்திகள் தெரிந்து கொள்ள like, share, subscribe மற்றும் காமெண்ட் செய்யுங்கள்.